ஓம் குருகாந்தை சாய தத்சத். சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, இன்று திருமந்திரத்தினுடைய திருப்பாடலாக உயிரும் உடம்பும் எய்தும் பேறு என்கிறார். செம்பொன் ஆகும் சிவாய நமயனில் செம்பொன்னாக திரண்டது சிற்பரம், செம்பொன்னாகும் ஸ்ரீம் ஹரிம் என செம்பொன்னான திருவம்பலமே என்கிறார். இந்த பாடலுடைய திரு கருத்தாக, சக்தியும் சிவமும் சேருகின்ற பொழுது அங்கே பேரொளியாக பிரகாசித்து கொண்டிருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி இறைவனை அங்கே காட்சியாக காண முடியும். இந்த இறைவன் நமக்குள் இருக்கின்றான். இந்த உடலை புண்ணாக சுத்த தத்துவமாக மாற்றக்கூடிய இரண்டு அம்சங்களை எடுத்து கூறுகிறார். ஒன்று ஸ்ரீம், மற்றொன்று ஹரிம். இந்த இரண்டு மந்திரங்களை ஜெபித்தால், இவற்றை பீச்சங்களாக கொண்டால், ஓம் ஸ்ரீம் நமசிவாய என்றும் ஓம் ஹரிம் நமசிவாயா என்றும் ஜெபிக்கின்ற பொழுது இந்த உடம்பானது பொன்னாகவும் சுத்த உடம்பாகவும் தத்துவங்கள் சுத்த தத்துவமாகவும் தன்மாற்றம் அடைகிறது. ஆக இந்த இரண்டு பீச்சங்களை நாம் தொடர்ந்து உச்சரிக்கிற பொழுது நமக்கு நன்மைகள் பல செய்து வரும். ஏன் அன்பர்களே, இதை நாம் தொடர்ந்து உச்சரித்து தான் பார்ப்போம். நமக்கும் பிறருக்கும் நன்மை பயக்கின்ற எந்த செயலையும் நாம் செய்யலாமே. அப்படி இருக்கின்ற பொழுது நாம் நம்முடைய சுயநலத்திற்காக இல்லாமல் பலருடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்காகவும் உலகோர் நலமாகவும் வளமாகவும் வாழ்வதற்காகவும் எக்குறையும் இல்லாமல் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் வளமும் ஓங்கி வாழ நாம் இதை செபித்து உலகோர்க்கு நன்மை செய்து வைப்போம் என்ற நன்னோக்கத்தில் இன்றை இதை நாம் எடுத்திருக்கின்றோம். நாம் முதலில் ஓம் ஸ்ரீம் நம சிவாய, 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 ஓம் ஸ்ரீம் நம சிவாய. அடுத்ததாக ஓம் ஹரிம் நம சிவாய, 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 ஓம் ஹரிம் நம சிவாய. இந்த இரண்டு பீச்சங்களையும் நாம் 21, 54, 108 என்ற முறையில் ஜெபிக்கின்ற பொழுது இந்த உடலுக்குள் இருக்கின்ற அத்தனை சக்கரங்களும் மேன்மையடைந்து உடலுக்கும் உடல் தத்துவத்திற்கும் சூக்குமத்திற்கும் சூக்கும தத்துவத்திற்கும் பல ஆற்றலையும் வலிமையும் அள்ளி தந்து கொண்டே இருக்கக்கூடிய இறைவனை என்னுள் உணர்வாக காண முடியும் என்கின்றார். ஐம்பொறிகளை நாம் ஆளுகின்ற வலிமை இதனால் நமக்கு கிடைத்துவிடும். பொறி மூலம் அறிவை பொறி ஆள்வதை விட பொறியை அறிவு ஆள்வது என்பது மேன்மை தரக்கூடியதாக இருக்கும் என்று இதனுடைய பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓம் குருகாந்த ஈசாய தத்சத்.